கீழடியில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் அகழாய்வு நடைபெற்று வருகின்ற நிலையிலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக ஆட்சி அமைந்த பிறகே அகழாய்வு பணி தீவிரப்படுத்தப்பட்டது. அங்கு ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பண்டைய கால தமிழ் மக்கள் இரும்பை பயன்படுத்தியதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிவகங்கை அருகே இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் பதினெட்டு கோடியே நாற்பத்து மூன்று லட்சம் ரூபாய் செலவில் கீழடி அருங்காட்சியகத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்நிலையில் கீழடி குறித்த ஆய்வறிக்கையை ஒன்றிய அரசு ஏற்க மறுத்து அதில் திருத்தங்களை செய்யும்படி கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத்திற்கு மத்திய சென்னை மக்களவை உறுப்பினர் தயாநிதி மாறன் எழுத்துப்பூர்வமாக கேள்வி எழுப்பியுள்ளார். கீழடி அகழாய்வு தொடர்பாக தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை இந்திய தொல்லியல் துறை திருத்தி அனுப்ப சொல்வதற்கான அறிவியல் அறிவியல் பூர்வமான காரணங்கள் ஏதும் இருக்கின்றனவா? இந்திய தொல்லியல் துறை கேட்ட திருத்தப்பட்ட அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கு வழங்கப்பட்ட காலக்கெடு எவ்வளவு? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதியில் தொடங்கப்பட்ட பத்தாம் கட்ட அகழாய்வில் ஏற்கனவே ஆறு மண் குழாய்கள் மற்றும் பல்வேறு நகர்ப்புற குடியிருப்பு கட்டமைப்புகள் இருந்ததற்கான சான்றுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. பத்தாம் கட்ட அகழாய்வில் எஞ்சியிருக்கும் பணிகளை மேற்கொள்ள இந்திய தொல்லியல் துறை வழங்கவுள்ள நிதியுதவி பற்றிய விவரங்கள் என்ன என திமுக எம்பி தயாநிதி மாறன் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் வருங்காலங்களில் வைகை நதிக்கரையோர தொல்பொருள் தளங்களில் நடைபெறும் அகழ்வாராய்ச்சிகளில் தமிழ்நாடு தொல்லியல் துறை மற்றும் இந்திய தொல்லியல் துறையை ஒருங்கிணைத்து அறிவியல் ரீதியான உண்மை மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய நிறுவப்படவுள்ள அமைப்பு குறித்த விவரங்கள் என்ன என்றும் ஒன்றிய அரசுக்கு திமுக எம்பி தயாநிதி மாறன் கேள்வி எழுப்பியுள்ளார்.